மனதை உருக செய்த பசுவின் கதை. ஒரு அழகான கிராமத்திலே இடையன் ஒருவன் பசுக்களை மேய்த்து வந்தான். தினமும் பசுக்களை மேய்ப்பதற்காக காட்டு பகுதிக்குள் அழைத்து செல்வான். அதன் பின் காட்டு பிரதேசத்திலே உள்ள ஒரு மரத்தின் அடியில் இருந்து இடையன் புல்லாங்குழல் வாசிக்க அந்த மென்மையான இசையை கேட்டு பசுக்களும் புட்களை மேயும். மாலையானதும் இடையன் பசுக்களை அழைத்து கொண்டு வீட்டுக்கு செல்வான். அந்த இடையனிடம் நாச்சியம்மை என்னும் ஒரு பசு இருந்தது. அந்த பசு சாந்த சுபாவமும் சத்தியத்தையே தனது மூச்சாகவும் தாய் தந்தையாகவும் கொண்டு வாழ்ந்து வந்தது. நாச்சியம்மை என்னும் பசுவிற்கு ஒரு சிறிய கன்றுக்குட்டியும் இருந்தது. அந்த கன்றுக்குட்டியை நாச்சியம்மை மிகவும் அன்பாக வளர்த்து வந்தது. இவ்வாறு ஒரு நாள் பசுக்கள் காட்டிற்குள் மேய்ந்து கொண்டிருக்கும் போது அந்த காட்டிற்குள் வாழும் கொடிய புலியொன்று மேய்ந்து கொண்டிருக்கும் பசுக்களை கண்டது. பெரும் பசியில் இருந்த அந்த புலி மிகவும் வேகமாக பசுக்களை நோக்கி ஓடி வந்தது. மின்னல் வேகத்தில் ஓடி வந்த புலியை கண்ட பசுக்கள் அனைத்தும் சிதறியடித்து மிகவும் வேகமாக மிரண்டு ஓடினார்கள். அனைத்து பசுக்களும் தங்களால் இயன்ற அளவிற்கு ஓடி தப்பித்துக் கொண்டனர். பாவம் நாச்சியம்மை என்னும் பசுவிற்கு இங்கு நடந்தது எதுவும் தெரியாது. தனியாக ஒரு இடத்தில் புட்களை மேய்ந்து கொண்டு நின்ற நாச்சியம்மையை புலி கண்டது. புலியை கண்ட நாச்சியம்மை மிகவும் விரைந்து வேகமாக ஓடியது. கொள்ளை பசியில் இருந்த புலியோ மின்னல் வேகத்தில் நாச்சியம்மையை துரத்தியது. நாச்சியம்மையின் எண்ணம் முழுவதும் தன்னுடைய கன்றுக்குட்டியின் மேலே இருந்தது. விரைந்து ஓடிய நாச்சியம்மையை புலியும் விடாது துரத்தி கொண்டு சென்றது. இறுதியில் குகையொன்றிற்குள் சென்றது நாச்சியம்மை. பாவம் நாச்சியம்மை, தப்பிக்க வழிகளும் எதுவும் இல்லை. புலியோ மிகுந்த சந்தோஷத்துடன் நாச்சியம்மைக்கு அருகில் பதுங்கி பதுங்கி வந்தது. உடம்பு நடுநடுங்க மிக துயருடன் இருந்த நாச்சியம்மையின் எண்ணம் முழுவதும் தன்னுடைய கன்றுக்குட்டி மீதே இருந்தது. புலி நாச்சியம்மையின் அருகில் வர வர நாச்சியம்மை என்னும் பசு பின்னோக்கி சென்று கொண்டே இருந்தது. அதன் பின் நாச்சியம்மை என்னும் பசு புலியை நோக்கி, புலியே, இன்று நான் எவ்வாறாயினும் உமக்கு உணவாகத்தான் போகின்றேன். அதற்கு முன் என் கன்றுக்குட்டி அங்கே பசி இருப்பான், அவனுக்கு கொஞ்சம் பால் கொடுத்துட்டு வருகின்றேன் அப்படின்னு கேட்டது. அதற்கு புலி, உன்னை நம்புவதற்கு நான் என்ன முட்டாளா? பசி இருக்கும் என்னை ஏமாற்றி விட்டு செல்ல பார்க்கின்றாயா அப்படின்னு கேட்டது. நாச்சியம்மை என்னும் பசு புலியை பார்த்து, சத்தியமே என் மூச்சு, சத்தியமே என் தாய் தந்தை. நான் சத்தியத்தை மீறினால் அந்த பரமசிவன் என்னை தண்டிப்பார். அதனால் நான் உமக்கு சத்தியம் செய்கின்றேன். நான் எனது கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்து விட்டு திரும்பி வருவேன் அப்படின்னு சொன்னது. புலியும் சற்று யோசிச்சு விட்டு நாச்சியம்மையை விரைவாக திரும்பி வா என்று சொல்லி அனுப்பி வைத்தது. நாச்சியம்மையும் புலிக்கு சத்திய வாக்கு கொடுத்து விட்டு தன் கன்றுக்குட்டியிடம் சென்றது. கன்றுக்குட்டியிடம் சென்ற நாச்சியம்மை தன் கன்றுக்குட்டியை கட்டி தழுவி புலிக்கு சத்திய வாக்கு கொடுத்த கதையை அனைத்து பசுக்களுக்கும் சொன்னது. கன்றுக்குட்டி தாயை கட்டி தழுவி அழுது, அம்மா போக வேண்டாம் அம்மா, நீங்கள் சென்றால் அம்மா யாரிடம் நான் பால் கேட்பேன்? யார் என் மீது அன்பு காட்டுவார்கள்? யார் என்னை வெளியில் கூட்டி செல்வார்கள்? நான் அனாதை பிள்ளை ஆகி விடுவேனே அம்மா அப்படின்னு சொல்லி அழுதுச்சு கன்றுக்குட்டி. அதற்கு நாச்சியம்மை எனும் தாய்ப்பசு கன்றுக்குட்டியை பார்த்து, மகனே, செய்த சத்தியத்தை மீறினால் எங்கள் இனத்தையே உலகம் தூற்றும் அல்லவா? பரமசிவன் நம்மை மன்னிக்க மாட்டாரு. நீ கண்டபடி வெளியில் செல்லாதே, யாருக்கும் தொல்லை கொடுக்காதே அப்படின்னு சொல்லி கன்றுக்குட்டியை கட்டி தழுவி அழுதுச்சு. அதன் பின் நாச்சியம்மை மற்ற பசுக்களை பார்த்து, அக்கா மாறே தங்கை மாறே, இவனை உங்கள் பொறுப்பில் விட்டு செல்கின்றேன். சிறுவன் இவன் ஏதும் தவறு செய்தால் மன்னித்து விடுங்கள். தாயில்லா பிள்ளை என்று நினைத்து அதட்டி விடாதீர்கள். உங்கள் பிள்ளையைப் போல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிச்சு. மற்ற பசுக்களின் கண்களில் இருந்தும் கண்ணீர் பெருகியது. அதன் பின் மீண்டும் ஒரு முறை தன் மகனை கட்டி அணைத்து நாச்சியம்மை, மகனே, அடுத்த ஜென்மத்திலாவது நம் உறவு தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்றது. கன்றுக்குட்டியும் தாய்க்கு பின் சென்று போகாதே அம்மா போகாதே அப்படின்னு சொல்லி கதறி அழுதுச்சு. இறுதியாகவும் ஒரு முறை தன் மகனை கட்டி தழுவி விட்டு தாய் பசு சென்றது. பசியுடன் காத்திருக்கும் கொடிய புலிக்கு முன் போய் நின்றது நாச்சியம்மை. புலியை பார்த்து நாச்சியம்மை, பிள்ளையை பிரிந்து வந்த துயரத்தில் என் இருதயம் நடுங்குகின்றது. இரத்தங்கள் எல்லாம் துயரக்கடலில் கொதிக்கின்றது. சோர்ந்து போன என்னுடைய எலும்புகளும் உண்டு, நீங்கள் உண்டு பசியாருங்கள் அப்படின்னு சொல்லிச்சு. நாச்சியம்மையின் சத்திய செயலையும் துயரத்தையும் பார்த்த புலியின் கண்ணில் இருந்து கண்ணீர் பெருகியது. சத்தியத்தின் தாயாக இருக்கும் இவளை உண்டால் என்னுடைய இனமே சபிக்கப்படுமே, அதன் பின் இறைவன் என்னை மன்னிக்க மாட்டார் அப்படின்னு எண்ணி புலி நாச்சியம்மையை பார்த்து, சத்தியத்தை காத்த தாயே, உன்னை கொன்று நான் சபிக்கப்பட விரும்பவில்லை, என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள் சென்று மறைந்தது. அதன் பின் நாச்சியம்மை விரைந்து ஓடி தன் மகனை பார்க்க சென்றது. அங்கே உள்ள பசுக்களிடமும் தன் மகனிடமும் தான் பிழைத்து வந்த கதையை சொன்னது. அதன் பின் அனைவரும் ஒன்று கூடி கிருஷ்ணருக்கு நன்றி சொன்னார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசுவோட கதை பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.